செய்து வைத்தேன்.
யாருக்கு?
27 பெண்களை அந்த மேல வானுலகத்திலே வாழக்கூடிய சந்திர பகவானுக்கு திருமணம் செய்து வைத்தேன்.
ஆ ஆ
நான்
சரி.
மண்டையிலே போட்டுருவேன். யாரா மத்தவங்க மாதிரி இல்லை பேசுங்கன்னா அடிச்சு விடுவேன். எப்படி 27 பெண்களை அந்த வானுலகத்திலே ஒளி பிரகாசிக்கூடிய இரவிலே ஒளி தரக்கூடிய சந்திரனுக்கு திருமணம் செய்து வைத்தேன்.
ஆ ஆ ஆ அட சந்திர பகவானுக்கு. சரி.
இன்னும் 10 பெண்களை தென் திசையை ஆளக்கூடிய உயிர்களை பிடிக்கக்கூடிய யமதர்மனுக்கு திருமணம் செய்தேன்.
ஆஹா இது 37.
மொத்தம் எத்தனாச்சு?
ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்னும் 13 குழந்தைங்க இருக்கு. அந்த 13 பெண்களையும் இன்னும் காசிப்ப மகாமுனிவருக்கு திருமணம் செய்து வைத்தேன்.
சரி.
மொத்தம் 50 பிள்ளைகள்.
ஆ ஆ சரிங்க.
எப்படி?
இல்லை பொட்டை பிள்ளைங்கள.
ஆமாடா, சும்மா இல்லை.
சரி சரி சரிங்க. அதான் அதான். ஆ சரிங்க.
அப்படி இருந்தாலும் இன்று வந்த காரணம் என்ன?
ஆ இன்னைக்கு எதுக்கு வந்தீங்க?
எதற்காக நான் வந்திருக்கிறேன்? என் மனைவி தாரணையை நான் பார்க்க வேண்டும்.
அதாங்க இருக்குதா?
ஏய், இட்டு போட வெட்டி போடுவேன்.
அந்த அம்மா எங்கே இருக்குது? அந்த அம்மா எங்கே இருக்குது?
என் மனைவி தரணையை அழைத்தேன் என்று சொல்லி, தக்கன் அழைத்தான் என்று சொல்லி சீக்கிரம் அழைத்துக் கொண்டு வா.
போட்டுமா?
ஆமாம்.
அறிவியல் சபையர்களே, தக்கனானவன் தேவையாக தரணையாக தாரணை சபை தர்பார் மற்ற விஷயம் அவரால் தெரியும்.
ஓ அண்ணா, ஓ நல்லா இருக்கீங்களா? கருணேசனே ஜெகதீசனே, அம்மா ஏழுமலை வெங்கடேசனே. ஓ அண்ணா, ஆமாம்மா நல்லா இருக்கீங்களா? அம்மா என்னாத எண்ணமெல்லாம் அம்மா என்னதம்மா இந்த வேலை? அம்மா என்னாத எண்ணமெல்லாம் என்னதம்மா இந்த வேலை? அண்ணா ஆமாம்மா நல்லா இருக்கீங்களா?
கைய உடச்சு விடுவேன். கோபுரம் தெரியுதம்மா. ஓ அண்ணா, ஏன்னா அம்மா கோபுரம் தெரியுதம்மா கோயில் மணி ஓசையிலே. அண்ணா நல்லா இருக்கீங்களா?
என்ன உனக்கு?
அம்மா கோரினேன் முந்தன் பாதமே. அம்மா ஏழு மலையை தேடி அங்கே எங்கும் கோவிந்தம் பாடி. ஏழு மலையை தேடி எங்கும் கோவிந்தம் பாடி. ஆடுவோம் பம்பரம் போலே ஹரி கோவிந்தா பாடுவோம் நாமத்தின் மேலே. அறிவில்ல பொம்பளை பிள்ளை மேல ஏறிட்டு வர. வடிவேலனா குமரேசனா.
போடு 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 போடு. ஆமாடியா குஞ்சு, ஆமாடியா குஞ்சு.
அடே நல்லா அடையாந்து போச்சு.
ஏன் எல்லாம் வந்தது எல்லாம் படுத்துக்கிட்டீங்க? வயசு பிள்ளை பார்த்தா வின்னு நிக்க வேணாம். ஓ அண்ணா, இங்க வா அண்ணா.
ஏப்பா ஏப்பா எல்லாம் கிழிந்து போய் கிடக்குது பாப்பா.
அப்படியா? இந்த ஊரான ஊருக்குள்ள
முண்டா இப்பதான் சொல்றேன், கிழிந்து போய் கிடக்குது.
அப்படியா?
ஆமா, தொட்டைனா இது பீஸ் போயிருக்கு.
வேலைக்காவாதா? சரி சரி, இந்த ஊரான ஊருக்குள்ள பொட்ட பிள்ளை தனியா வந்திருக்கனே.
ஆ ஆ ஆமா, தொட்ட புள்ளையா? ஆ
பார்த்தா தெரியலையா?
தெரியுதுமா, ஏதோ பண்ணிடுவேன், கம்முன்னு தள்ளின்னு
அப்படியா? ஏதோ பண்றதுக்கு தான் அங்க என்ன கிழிஞ்சிருச்சு நீ.
எல்லாம் கிழிந்து போச்சு. சொல்லுமா.
அண்ணா, பொட்ட பிள்ளை தன்னந்தனியா வந்திருக்கேன்.
ஆ ஆ ஆமா.
எங்கிட்ட பேசுறதுக்கு ஒரு குஞ்சான குஞ்ச கூட காணமே அண்ணா.
ஆ
அட ஆதமத்த முண்டைய ஒரு குஞ்ச காணுமா?
அது கொஞ்சம் காணாமா
பொட்டிக்கார தம்பி, நான் யாருக்கிட்ட தான் போறது?
ஓய்,
நம்ம பூஜாரிக்கிட்ட போ,
பூசாரிக்கிட்ட போ.
அவரு கங்கணம் கட்டி இருப்பாரு.
இல்ல நம்ம சில்லி கடைக்கார மாமங்கிட்ட போ.
அப்படியா?
அவர் தான் டெம்பா இருக்கிறார்.
அண்ணா, ஆத்தூர் வேம்பழகா.
காத்தால ஊம்பழகி
ஐயோ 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 ஐயோ, ஏன்னா வேதியில போனவனே
ஐயா வீதியில போனவள
ஒரு பொட்டை பிள்ளைய பார்த்து இப்படியா கேள்வி கேப்ப?
என்னன்னு கேப்ப?
நீ என்ன சொன்ன?
நீ என்ன சொன்ன?
அண்ணா ஆத்தூர் வேம்பழகா அண்ணா.
நான் கத்திரிக்காய் காம்பழகின்னு.
அப்படியா? காத்தால வர சொன்ன மாதிரி நினைச்சுக்கிட்டேன் நானு. அண்ணா
நகல முகுல நத்து பல்லக்கில பேச்சு பேரக்கில தாவாரத்துல சிவரோரத்துல சிங்காரத்துல தல தலன்னு வளர்ந்த பொண்ணு தண்ணி முள்ளும் போதில தாவி வந்து அணைச்சிக்கிட்டா என்ன தோணும் மனசுல.
பார்த்தா
நகல மூக்குல நத்து பல்லக்கில பேச்சு பேரக்கில தாவாரத்துல சிவரோரத்துல சிங்காரத்துல தல தலன்னு வளர்ந்த பொண்ணு தண்ணி முள்ளும் போதில தாவி வந்து அணைச்சிக்கிட்டா என்ன தோணும் மனசுல. அடி ராசாத்தியே புது ரோசா பூவே உன்னையா தோரமா நானும் பார்த்தேனம்மா. அடி ராசாத்தியே புது ரோசா பூவே உன்னையா தோரமா நானும் பார்த்தேனம்மா. உன் கஞ்சாடையும் உன் கருங்கூந்தலும் தோட்டம் தோரவு மாடு மனை ஏது வேண்டாம் எனக்கு. சொந்தம் கொள்ள நீ இருந்தால் சொர்க்கம் வேறு எதுக்கு? தோட்டம் தோரவு மாடு மனை ஏது வேண்டாம் எனக்கு. சொந்தம் கொள்ள நீ இருந்தால் சொர்க்கம் வேறு எதுக்கு? நகல முகுல நத்து பல்லக்கில பேச்சு பேராக்கில தவாரத்துல செவரோரத்துல சிங்காரத்துல தல தலன்னு வளர்ந்த பொண்ணு தண்ணி முள்ளும் போதில தாவி வந்து அணைச்சிக்கிட்டா என்ன தோணும் நீ இல்லாமலே இனி என் வாழ்விலே ஒரு திருநாளுமே காண முடியாதம்மா.
அப்படியா?
நீ இல்லாமலே இனி என் வாழ்விலே ஒரு திருநாளுமே காண முடியாதம்மா. உன் திருமஞ்சளும் உன்னன் திரு குங்குமம் அத்தா அப்பன் வெறுத்துட்டாலும் ஆசை உன்மேல் இருக்கு.
அப்படியா?
அதை நினைச்சி ஓடி வந்தேன் அவசரமும் எதுக்கு? அத்தா அப்பன் வெறுத்துட்டாலும் ஆசை உன்மேல் இருக்கு. அதை நினைச்சி ஓடி வந்தேன் அவசரமும் எதுக்கு? நாக்கில மூக்குல நத்து பல்லக்கில பேச்சு பெறக்கில தாவாரத்துல செவுரோரத்துல சிங்காரத்துல தல தலன்னு வளர்ந்த பொண்ணு கண்ணு முள்ளும் போதில தாவி வந்து அணைச்சிக்கிட்டா கை மட்டும் போதில.
ஐயோ, ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்து கையை எங்க விடுற? போனால் போகட்டும்.
ஆ போடி ஓ டீ குடிங்கிற.
எங்க போறது? டீ குடிச்சிட்டு வந்துட்டேன்.
சரி வந்துட்டியா?
இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு, இன்னும் பணக்காரன் காடு என்றால் நம்மளை போன்ற நாடகதாரருக்கெல்லாம் ஒரு தாய் சிறந்த மச்ச தேசமாகும்.
ஆ ஆ ஆ ஆ உண்மை.
அப்பேற்பட்ட மச்ச தேசத்தில் வாழ்ந்து புகழ் பெற்ற நம் அருமை ஐயாவாகப்பட்ட
ஆ ஆ ஆ
இன்னும் முருகன் சுவாமிக்கு வேண்டுதலை நாடகமாக வைத்தவர் இன்னும் யார் என்றால், ஆமாம், இன்னும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய செந்தில்குமார் கவுண்டர் அவர்கள் ஜமுனா குடும்பத்தார் ஒன்றாக சேர்ந்து இன்று தெருக்கூத்தானது ஏற்பாடு செய்துள்ளனர்.
ஆ ஆ தைப்பூச திருநாளை முன்னிட்டு. ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்பேற்பட்ட நாடகத்திலே நல்லா காலையில நேரத்துல தல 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 தலன்னு தக்காளி பழமாட்டம், விழு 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 விழுன்னு வெள்ளரி பிஞ்சாட்டம், பாக்குறவங்க ஒடிச்சு
ஆ ஆ தக்காளி பழமாட்டம், வெள்ளரி பிஞ்சாட்டம், ஏன் குஞ்சாட்டம்?
குஞ்சு இலை மாதிரியா இருக்குது, வெள்ளரி பிஞ்சாட்டம், பாக்குறவங்க உடைச்சி இடுப்புல கட்டுற மாதிரி.
இல்லை வெள்ளரி பிஞ்சாட்டம் எடுப்பா ஏன் குஞ்சாட்டம்? இல்லை எடுப்பா.
நான் யாருன்னு சொல்லி வரட்டுமா?
யார் சொல்லு?
அடியே அந்தரங்க மாதர் மெச்ச சுந்திர பாகி தலகி அம்மா தரணி என்னுமதி அம்மா நானே. அடியே அண்ணன் நடந்தால் சின்ன சடை கூலுங்க.
வரிசையா போய் வெடிச்சு மட்டும் காலைல கட்டி கட்டி கம்மியாகி போகும்.
அடியே அண்ணன் நடை நடந்த சின்ன சாணி கூணுங்க. அண்ணா எனக்கு பேர் தெரியுதா உனக்கு? என்ன பேரு? தரணி. அம்மா தரணி என்னும் மதி அம்மா நானே. அடிய சுந்தீர வடிவழகி அந்த ரங்க மாதர் மச்ச நானு சுந்தீர வடிவழகி தரணி என்னும் தேவியோ.
அண்ணா எனது பெயரானது சொன்னனே புரிஞ்சுதா?
எப்படிமா? என்ன பேரு?
அந்தரங்க மாதர்கள் மச்ச சுந்திர வடிவழகி மச்ச விழியழகி எனது உடம்பிலே உச்சம் இல்லாத ரூபி.
அந்தரங்க வாதல் வச்ச மச்ச வெளியழகி. ஆஹா.
எனது பெயர்தான் தரணி.
ஆ. ஓ தரணி.
ஆமா, தரணி நானாக இருந்தாலும் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யார் தெரியுமா?
ஆ ஆ. பெட்ரோல் யாரு?
பெட்ரோலா பெத்தவங்க.
பெத்தவங்க.
எனது தந்தையாரோ பிரம்மதேவன்,
சரி. ஆ.
எனது தாயாரோ கலைவாணி சரஸ்வதி.
அப்படியா?
ஆமா, நான் என் தந்தையாருக்கு எப்படி பிறந்தேன்?
சரி சரி. ஆ ஆ.
என் தந்தையாரோட இடது கால் பெருவிரல் இருக்குல்ல, ஆமா, ஒரட்டாங்கால் கட்டை விரல், கட்டை விரல நான் பிறந்தேன்.
அட ஒட்டாங்காலு. ஆ ஆ. அப்படியா?
ஆமாண்ணா, அப்படி பிறந்து
சரி பாப்பா, உனக்கு இப்படி தொங்குத,
யா
அட கழுத்துல தாலி தொங்குத, கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டேன்.
தாலியா மொட்டையா தொங்குதுன்னா நான் வின்னு நின்றுட்டு இருக்கிறேன்.
கழுத்துல தொங்குதுமா இது அதையே தொங்குதுன்னு
அப்படியா?
கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டேன்.
இந்த தாலிக்கு சொந்தக்காரர் யார் தெரியுமா?
மாலையிட்டு
மாலையிட்டது என் மன்னவர்.
யாரு? அப்படியா? ஏன் மன்னருக்கு சத்து இல்லையா?
இல்ல, தெம்பு போயிருச்சு.
புறத்து யாருமா?
இதோ பச்சான பந்தலிலே 10 பேர் தானறிய
ஆ.
என்ன மாலை முடிந்த மண்ண எந்த மன்னவரோ தக்கணமா எந்த தொழிமாரே. அண்ணா
ஓ
என்னை மாலை முடித்த மன்னவர் யார் தெரியுமா?
யாரு?
வா சொல்றேன். என்ன பச்சான பந்தலிலே
கூட்டு வரேன்.
தக்கன் மன்னவரோ மாலையிட்டார் எந்த தோழியே. என்ன பச்சான பந்தலிலே 10 பேரும் தான் அறிய, என்ன பச்சான பந்தலிலே 10 பேரும் தான் அறிய, என்ன மாலை முடிந்த மன்னன் மன்னவரின் பேரை சொல்வேன் இப்படியாகத்தானே.
யாரு?
அண்ணா பச்சான பந்தலிலே 10 பேர் தானறிய என்னை தொட்டு மாலை முடித்த மன்னவர் யார் தெரியுமா?
ஆ ஆ ஆ யாரு?
என் மன்னவரின் பெயரோ தக்கன்,
அப்ப பேரு அதாவது உன்னுடைய கணவர் பெயர் தக்கன்.
கணவரோட பெயரோ தக்கன். அவர் யாருக்கு பிறந்தார் தெரியுமா? அவரும் பிரம்மனுக்கும் சரஸ்வதி தேவிக்கும் தான் பிறந்தார்.
எங்கே பிறந்தாரு?
வலது கால் பெருவிரல்ல.
அட சோத்தாங்காலில் பிறந்தாரு.
ஆமா, ஒட்டாங்கால்ல பிறந்தேன்.
நீ வந்து ஒட்டாங்காலில் பிறந்த. ஆ ஆ
கால்கள் இரண்டுமே உறவு முறையானது.
ஆஹா சரி.
ஆமா, வலது காலும் இடது காலும் உறவு முறையாகி வலது காலில் என் மன்னவர் பிறந்தார், இடது காலில் நான் பிறந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
இருவருக்குமே தேவாதி தேவர்கள் முன்னிலையில் மாலை முடித்து வைத்தார்கள் அண்ணா.
ஆ அப்படியா?
ஆமா,
அப்ப தக்கன் தான் உன்னுடைய கணவர்.
உண்மைதான்.
அவர் தான் உன்னை கூட்டிட்டு வர சொன்னாரு.
அப்படியா?
ஆ ஆறு நீ போ அருமையா
என் புருஷன்கிட்ட போலாமா? சுவாமி மன்னா, வாங்க.
ஏய்
மன்னவரே உங்கள் பாதம் நான் பணிந்தேன்.
மன்னா,
தேவி
அண்ணா நல்லா இருக்கீங்களா?
தேவி
அந்த மல்லிகைய மலர் எடுத்து என்ன மன்னா, சுவாமி மன்னா,
தேவி.
மல்லிகையே சுவாமி மலர் எடுத்து மன்னா மலரடியா நானும் போற்றி செய்தேன்.
ஓஹோ, அப்படியா?
சுவாமி மன்னா, சுவாமி மன்னா, தங்களுடைய தேவியாகப்பட்ட தரணியாகப்பட்டவளும் மல்லிகை முல்லை மட்டிவேர் மறிக்குழந்து பாரிஜாதம் என்று சொல்லக்கூடிய பலவித வாசனாதி மலர்களை எல்லாம் கொண்டு வந்து தங்கள் பொன்னான பாதத்தில் இட்டு பன்னீரால் உங்கள் பாதத்தை கழுவி என் பட்டாடையால் அந்த நீர் துடைத்து இந்த தேவியாகப்பட்ட தரணியோ தங்கள் பாதத்தை பணிகிறேன் மன்னா.
தேவி வந்து அப்படியா தேவி?
ஆமா மன்னா.
அப்பா
என்னடா அது?
என்ன அப்பான்னு கூப்பிடுறீங்க?
எப்படி என் பொண்டாட்டி 50 பிள்ளை பெற்றாலும் அப்புறம் அப்படித்தான் இருக்கும்.
ஆமா, 50 புள்ள பத்த மாதிரியா இருக்கு.
என் மகள் குரல் போல் இருக்கிறது.
ஆமா
அப்பா அப்பா
மகளே அஸ்வினி, கண்ணே
ஐயோ அப்பா, ஐயோ நான் என்னவென்று சொல்வேன் அப்பா.
அப்பா
கண்ணே அஸ்வினி,
மகளே, என்னம்மா இது கோலம்?
அப்பா எதுவென்று சொல்வேன் அப்பா.
மகளுக்கு
ஐயோ பொல்லாத புருஷனாலே, என் புருஷனால எனக்கு இப்படி ஆபத்தாச்சப்பா.
என்ன சொல்கிறாய்?
அப்படியா
ஓ, என்ன தேவி?
சுவாமி மன்னா?
ஐயோ எனக்கு பழி மோசம் நேர்ந்ததம்மா.
அப்படியா சுவாமி மன்னா? மகளின் மண்டை உடைந்து ரத்தமானது வருகிறது. ஐயோ.
அடே சந்திரா,
அப்பா அப்பா,
கண்ணி அஸ்வினி,
நான் ஏன் இந்த நிலைமைக்கு ஆளானேன்னு தெரியுமா?
என்னமானது?
அப்பா, எனக்கு கல்யாணம் செய்து கொடுத்தீங்களே என்னுடைய புருஷன் சந்திர பகவான்.
உண்மைதான்.
ஆமா,
அந்த சந்திர பகவானே உங்களுடைய மகளாக என்னுடைய அக்கா தங்கச்சி 27 பேர்த்தையும் சந்தோஷமா வாழ வைக்க வேண்டும், கண் கலங்காமல் பார்த்துக்க வேண்டும்னு சொல்லிதான் நீங்க கல்யாணம் செஞ்சு வச்சீங்க.
உண்மைதான்.
ஆமாம் அம்மா.
கல்யாணம் செய்து பல ஆண்டுகள் ஆகிறது. ஒரு நாள் கூட என்னுடைய மாளிகைக்கு என் புருஷன் வரவே இல்லப்பா.
என்ன,
ஐயோ தெய்வமே.
திருமணம் செய்த நாள் முதலாக உன்னுடைய அரண்மனைக்கு அவன் வரவில்லையா?
ஒரு நாள் கூட அவர் எங்க அரண்மனைக்கே வரல. சரி, 27 பொண்டாட்டிக்கு இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய வீட்டுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாசமா போய் இருப்பாரு. இருந்துட்டு கடைசியில எப்படி நம்ம வீட்டுக்கு வருவார்னு சொல்லி இத்தனை காலம் நான் காத்துட்டு இருந்தேன்.
சரி,
சரி, இன்று வருவார், நாளை வருவார், நாளை மறுநாள் தான் வருவார்னு சொல்லி காத்துட்டு இருந்தேன். ஆனா நாள் போனதை தவிர ஒரு நாள் கூட எங்க வீட்டுக்காரர் என்னை தேடி வரல.
அப்படியா?
சரி, இத்தனை வருஷமாயே வரலையா நம்ம புருஷன், இனிமேலும் பொறுமையா இருக்க கூடாது, அதனால புருஷனோட எப்படியோ சந்தோஷமா இருக்க வேண்டும் என்பதற்காக சரி நம்ம தங்கச்சிமார் வீட்டுலதான் இருப்பாங்கன்னு போய் தொலைவி பார்த்தேன்.
சரி,
யாரு வீட்டுலயுமே இல்ல. கடைசியில 25 தங்கைமார்களை பார்த்து இல்ல, கடைசியா ஒரு திருக்கார்ல கடைசி தங்கச்சி ரேவதி அவ வீட்டுலதான் இருப்பான்னு அங்க போய் பார்த்தா
ஆமா,
சரி,
பார்த்தா அப்படியா?
அங்கதான் இருந்தாரு. ஆமா, இருந்த உடனே சரி
அதனால இருந்தாலும் என்ன கூட்டிக் கொண்டு உன்னுடைய அரண்மனைக்கு செல்ல வேண்டியதானே?
அப்படிதாப்பா நானும் போய் கூப்பிட்டேன்.
சரி,
இத்தனை காலம் தான் ரேவதி வீட்டுல இருந்துட்டீங்கல்ல, கொஞ்ச காலம் வாங்க என் வீட்டுல நம்ம சந்தோஷமா இருக்கலாம்னு கூப்பிட்டதுக்கு, சண்டாள பாவி, நான் உன் மேல எல்லாம் ஆசைப்பட்டு உங்களை கல்யாணம் பண்ணல, இந்த ரேவதி மேல ஆசைப்பட்டுதான் இங்க 27 பேர்த்தையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதனால உங்களோட சந்தோஷமா இருக்க முடியாது, எனக்கு இவளோடு இருக்கிறதா சொர்க்கமே, அதனால நான் உங்களோட வரமாட்டேன்னு சொல்லி என்ன அடிச்சு அவமானப்படுத்திட்டாரு அப்பா.
ஐயோ தெய்வமே.
கண்ணே,
ஆமாப்பா.
எனக்கு பிள்ளை இல்லை என்ற குறையை தீர்த்தவள் முதல் பெண்ணி.
ஆமா.
உனக்கு ஒரு குறை நேர்ந்தால் இந்த தக்கன் பார்த்துக் கொண்டு சும்மா இருக்க மாட்டான்.
ஆஹா.
இந்த தரணியே அண்டரண்டு கிடுகிடு என்று நடுங்கும்படி அந்த சந்திரனை இரு துண்டாக பிளந்து விடுகிறேன்.
இரப்பா இரப்பா
சுவாமி மன்னா.
அது மட்டுமா? சரி, அவதான் அவர்தான் அப்படி பேசுறாரு, நம்ம கூட பிறந்த தங்கச்சி இல்லையா, அவளாவது புத்திமதி சொல்லி புருஷனை அனுப்பி வைப்பான்னு சொல்லி என் கடைசி ரேவதி கிட்ட கேட்டா, போடி போடி உனக்கு வயசாகி போச்சு, நீ கிளவி ஆயிட்ட, அதனால அவங்கிட்ட வரமாட்டாரு, நீ மரியாதை வீட்டு வெளியே போன்னு சொல்லி அடிச்சு வஜ்ர தூண்ல தள்ளி என் மண்டையும் உடைஞ்சு போச்சு அப்பா. அதனால என்னதான்
மண்டையை உடைத்தவர்களை ஒருபோதும் விடமாட்டேன். அவருடைய தலையை தூக்குநூறாக வீழ்த்தி விட்டு வருகிறேன். கவலை வேண்டாம், இரு.
சுவாமி மன்னா, மன்னா வேண்டாம். சுவாமி மன்னா வேண்டாம்.
அப்பா
ஆத்திரம் கொள்ள வேண்டாம் அண்ணா. இதோ ஒரு மகளுக்கென்று நீங்கள் பார்க்கிறீர்கள். அந்த ஒரு பொண்ணுக்காக போய் சந்திரனை ஏதாவது தலையை வெட்டி கொல்றேன்னு சொல்றீங்க. அப்படி ஒரு பொண்ணுக்காக அவரை கொன்னுட்டா மத்த 27 பெண்களுமே விதவை ஆகிவிடுவார்களே.
அதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
மன்னா
என் மூத்த மகள் சந்தோஷம் இல்லை என்றால் அனைத்து பெண்களையும் சந்தோஷம் அழிந்து விட வேண்டும். இப்பொழுதே சென்று சந்திரனை தலையை கோயில் விட்டு வருகிறேன்.
வேண்டாம் அண்ணா.
ஆமாப்பா, கோவப்படுறது சரிதான், இருந்தாலும் நேரடியா போய் சந்திச்சு ஒழுங்கா புத்திமதி சொல்லுங்க. இல்லைன்னா அப்புறம் பேசிக்கலாம், நானும் கூட வர்றேன், அப்புறம் பேசிக்கலாம், வாங்கப்பா.
அப்படியா?
ஆமா.
முதலில் எடுத்துரைப்போம். முதலில் சொல்வேன், நீ சொல் பிரகாரம் கேட்கிறேன்.
ஆ ஆ
ஏய்,
விடு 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 விடு. அதனால ஆ ஆ
முதல்ல நீ சொல்ற பிரகாரம் சொல்லுவேன், கேட்கலைனா நான் என் பிரகாரம் தான்.
ஆமா, நீங்க என்ன சொல்றீங்க கேட்கலாம். ஆ அப்படியே சந்திரா.
புறப்பட போகலாம். அடே சந்திரா, நயவஞ்சகனே.